தாவூத் அலைஹிஸ்ஸலாமின் கதை மனித வரலாற்றில் மிகவும் ஊக்கமளிக்கும் மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட ஒன்றாகும். அவர் பனு இஸ்ரேலை அடிமைப்படுத்திய ராட்சதனை தோற்கடித்த ஒரு சிறந்த வீரராகவும், அந்த ராஜ்யத்தை ஆண்ட ஒரு ஞானமுள்ள தலைவராகவும், மூன்று முக்கிய மதங்களால் மதிக்கப்படும் ஒரு தீர்க்கதரிசியாகவும் இருந்தார். அவர் குத்ஸை ஜெருசலேமை வென்ற ஒரு அச்சமற்ற போர் வீரராகவும், பறவைகளின் மொழியை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மர்மமான தீர்க்கதரிசியாகவும் இருந்தார். ஆனால் இந்த அசாதாரண குணங்களுக்கு அப்பால் தாவூத் சிலருக்கு தெரியாத ரகசியங்களை சுமந்து சென்றார். தெய்வீக பரிசுகள், ஆன்மீக நுண்ணறிவுகள் மற்றும் அல்லாஹ்வுடனான அவரது நெருக்கத்தின் ஆழத்தை வெளிப்படுத்தும் குர்ஆனிலிருந்து படிப்பினைகள். அவருக்கு வழங்கப்பட்ட புனித நூலான சபூர் பற்றி அறியப்படாத விவரங்கள் உள்ளன. அதில் அவரது மக்களுக்கு வழிகாட்டுதல்கள் இருந்தன. அல்லாஹ்வை எதிர்த்த பிறகு குரங்குகளாக மாற்றப்பட்ட மக்களின் கதை மற்றும் இந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் ஞானம் போன்ற அதிர்ச்சியூட்டும் நிகழ்வுகளும் உள்ளன. தாவூத் ஒரு சாதாரண மேய்ப்பனிலிருந்து ஒரு தீர்க்கதரிசி, அரசன் மற்றும் தெய்வீக வழிகாட்டியாக எவ்வாறு பரிணமித்தார்? அல்லாஹ் அவருக்கு ஞானம், தைரியம் மற்றும் ஒப்பிட முடியாத தலைமைத்துவத்தை எவ்வாறு வழங்கினான்? இந்த ரகசியங்கள் அனைத்தும் உங்களுக்காக காத்திருக்கின்றன. தாவூதின் ஆரம்பகால வாழ்க்கை. ஒரு காலத்தில் வளமான வயல்களும் மலைகளும் நிறைந்த ஒரு பழங்கால நிலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சிறுவன் தனது குடும்பத்துடன் வசித்து வந்தான். அவன் தன் தந்தையின் இளைய மகன், பனு இஸ்ரேலின் சந்ததியினரிடையே பிறந்தான். அந்த சிறுவன் தாவூத். பச்சை மலைகள் மற்றும் பள்ளத்தாக்குகளில் ஆடுகளை மேய்ப்பதில் அவர் தனது ஆரம்ப ஆண்டுகளை கழித்தார். அவரது கருவிகள் ஒரு எளிய மேய்ப்பனின் கம்பம் மற்றும் சிறிய சுட்டி மட்டுமே. ஆனால் அவரது கைகளில் இந்த அடக்கமான கருவிகள் தெய்வீக சக்தி மற்றும் தைரியத்தின் அடையாளங்களாக மாறின. விடியற்காலை முதல் மாலை வரை தாவூத் தனது மந்தைகளின் மத்தியில் நகர்ந்தார். ஆனாலும் அவரது இதயமும் மனமும் ஒருபோதும் சாதாரண வாழ்க்கைக்கு மட்டுப்படுத்தப்படவில்லை. எதிரொலிக்கும் மலைகளுக்கு மத்தியில் அவர் பிரார்த்தனை செய்தார். பிரபஞ்சத்தின் படைப்பு, நட்சத்திரங்கள், காற்று மற்றும் எல்லாவற்றிலும் அல்லாஹ்வின் ஒழுங்கு குறித்து ஆழமாக சிந்தித்தார். சிறுவனாக இருந்த போதிலும் தாவூத் வித்தியாசமானவர் என்பது தெளிவாக தெரிந்தது. மற்றவர்களைப் போலல்லாமல் அவர் எல்லாவற்றையும் கேள்வி கேட்டார். ஞானத்தை தேடினார். வாழ்க்கையின் மர்மங்களை சிந்தித்தார். அவரது மூத்த சகோதரர்களும் அண்டை வீட்டாரும் அவர் ஒரு எளிய மேய்ப்பராகவே இருப்பார் என்று நினைத்தனர். இருப்பினும் விதி அவருக்கு மிகப்பெரிய திட்டங்களை வைத்திருந்தது. உலகிற்கு தெரியாத இந்த இளம் சிறுவன் ஒரு நாள் ஒரு முழு தேசத்தின் தலைவிதியையே மாற்றுவான் என்று அல்லாஹ் எழுதியிருந்தான். கோலியாத்தின் அச்சுறுத்தல். ஒவ்வொரு சிறந்த கதைக்கும் ஒரு திருப்பு முனை உண்டு. மேலும் தாவூதை பொறுத்தவரை அது ஒரு மாபெரும் போர் வீரனுடன் ஜாலூத்தை, கோலியாத்தை அவர் சந்தித்த மோதலாகும். இந்த தருணம் அவரது வாழ்க்கையை வரையறுப்பது மட்டுமல்லாமல் பனு இஸ்ரேலின் வரலாற்றில் ஒரு முக்கிய தருணத்தையும் குறிக்கும்.
கோலியாத் சாதாரண மனிதன் அல்ல. அவன் அமலேக்கா பழங்குடியினரின் அரசன். இவர்கள் எகிப்துக்கும் ஷாமுக்கும் இடையில் வாழ்ந்த ஒரு வலிமை மிக்க மக்கள். அவன் பனு இஸ்ரேலை தோற்கடித்து அவர்களின் குடும்பங்களை கைப்பற்றி புனித உடன்படிக்கையை, பத்து கட்டளைகள் பொறிக்கப்பட்ட கற்பலகைகளை கொண்ட ஒரு பரிசுத்த பெட்டியை இழிவுபடுத்தினான். மூசா அலைஹிஸ்ஸலாமின் காலத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட இந்த பேழையில் கற்பனை செய்ய முடியாத முக்கியத்துவம் வாய்ந்த புனித நினைவுச் சின்னங்கள் இருந்தன. இஸ்ரவேல் மக்களை அவமதிக்க கோலியாத் அதை குப்பையில் எறிந்தான். பனு இஸ்ரவேல் மக்கள் மனம் உடைந்து அமைதியற்றவர்களாக இருந்தனர். அவர்கள் நபி சாமுவேலிடம் திரும்பினர். அவர் அல்லாஹ்விடம் வழிகாட்டுதலுக்காக பிரார்த்தனை செய்தார். தாலுத் சவுல் என்ற ஒருவரை அரசராக நியமிக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். தாலுத்தின் படையில் பதினெட்டு வயது மட்டுமே ஆன தாவூத் என்ற இளம் மேய்ப்பன் ஒருவன் இருந்தான். அவன் தன் தந்தையுடனும் பதிமூன்று சகோதரர்களுடனும் சேர்ந்தான். தாவூத் கவன் கல் அல்லது எரியக்கூடிய பிற பொருட்களை வீச பயன்படும் ஒரு கருவி எரிதலில் தேர்ச்சி பெற்றிருந்தான். ஆனால் அவனது மிகப்பெரிய பலம் அல்லாஹ்வின் மீது அவன் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒரு நாள் மூன்று கற்கள் அவனை நோக்கி, எங்களை அழைத்துச் செல்லுங்கள், எங்களுடன் இணைந்து நீங்கள் கோலியாத்தை கொல்வீர்கள் என்று அழைத்தன. தாவூத் அவற்றை தூக்கிச் சென்றான். அற்புதமாக அவை ஒன்றாக இணைந்தன. இந்த தெய்வீக அற்புதம் அல்லாஹ் அவனுக்காக தயாரித்த விதியை முன்னறிவித்தது. கோலியாத்துடனான போர். கோலியாத்தை தோற்கடிப்பவர் என் மகளை மணப்பார் என்று தாலூத் உறுதியளித்தார். இரண்டு படைகளும் ஒன்றையொன்று எதிர்கொண்ட போது தாவூத் முன்னேறினார். கோலியாத்தின் அபாரமான அளவும் வலிமையும் அனைத்து வீரர்களையும் நடுங்க வைத்தது. அவனது கவசம் சூரியனுக்கு கீழே மின்னியது. மேலும் அவனது பெரிய வாள் எதையும் வெட்டக்கூடியதாக தோன்றியது. அவன் ஒரு போர் வீரன் மட்டுமல்ல, பயங்கரத்தின் சின்னமாகவும் இருந்தான். ஜாலூத் ஏளனமாக கூச்சலிட்டான், என்னை எதிர்கொள்ள யாருக்கு துணிச்சல்? பனு இஸ்ரேலைச் சேர்ந்த எந்த வீரனும் முன்னேறவில்லை. பின்னர் இளம் மேய்ப்பரான தாவூத் அமைதியாக முன்னேறினார். கோலியாத் அவரை பார்த்து சிரித்தான். அவர்கள் அனுப்பியவர் நீங்கள்தானா? உங்கள் நோக்கம் என்ன? தாவூத் பதிலளித்தார், நான் அல்லாஹ்வின் பெயரால் உன்னுடன் சண்டையிட வந்துள்ளேன். கோலியாத் அந்த சிறுவனின் கவன் குண்டுகளை ஏளனம் செய்தான். ஆனால் தாவூத் அமைதியாக இருந்தார். அவர் கவசத்தை அணியவில்லை. நம்பிக்கை மற்றும் தைரியத்தை மட்டுமே நம்பியிருந்தார். அவர் ஒரு கல்லை எடுத்து தனது கவுனில் வைத்து துல்லியமாக அதை எறிந்தார். அந்த கல் கோலியாத்தின் நெற்றியில் தாக்கியது. அந்த ராட்சதன் அதே இடத்தில் இறந்து வீழ்ந்தான். கோலியாத்தின் இராணுவம் பீதியடைந்ததால் போர்க்களம் குழப்பத்தில் வெடித்தது. வெல்ல முடியாததாக தோன்றிய அரசன் வீழ்ந்தான். ஒரு மேய்ப்பனின் நம்பிக்கை, தைரியம் மற்றும் தெய்வீக ஆதரவின் மூலம் வெற்றியை பெற்றான். இது வெறும் ஒரு வெற்றி போர் அல்ல, இது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பதற்கும் நீதியான உறுதிப்பாட்டின் சக்திக்கும் ஒரு பாடமாகும். போருக்குப் பிறகு தாவூதின் புகழ் பனு இஸ்ரேல் முழுவதும் பரவியது. தாலூத் அவரை போற்றி அவருக்கு தனது மகளை திருமணம் செய்து கொடுத்தார். ஆனால் பாராட்டு பொறாமையாக மாறக்கூடும். வதந்திகள் பரவியது. தாலூத் ஆயிரக்கணக்கானவர்களை தோற்கடித்தார். ஆனால் தாவூத் பல்லாயிரக்கணக்கானவர்களை தோற்கடித்தார்.
தாலூதின் இதயத்தில் பொறாமை வளர்ந்தது. ஆனால் தாவூத் பொறுமையாக இருந்தார். அல்லாஹ்விடம் அடைக்கலம் தேடினார். தாலூத்தின் மரணத்திற்கு பிறகு மக்கள் தாவூதின் பக்கம் திரும்பி அவரை அரசராக முடிசூட்டினர். மேய்ப்பராக இருந்து தீர்க்கதரிசி மற்றும் அரசனாக தாவூத் இப்போது ஒரு முழு தேசத்திற்கும் பொறுப்பேற்றார். அவர் நீதி, நியாயம் மற்றும் ஞானத்துடன் ஆட்சி செய்தார். தாவூத் நீதிமான் மன்னர் மற்றும் நபி. தாவூத் தனித்துவமானவர். அவர் தனது மக்களுடன் கலந்து அவர்களின் புகார்களை கேட்டு நியாயமாக தீர்ப்பளித்தார். குர்ஆன் கூறுகிறது, அவர்கள் சொல்வதை பொறுமையாக கேளுங்கள். மேலும் நம் அடியார் தாவூதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் எப்போதும் நம்மிடம் திரும்பிய வலிமை மிக்க மனிதர். அல்லாஹ் அவருக்கு அளவிட முடியாத பரிசுகளை வழங்கினான். மலைகளையும் பறவைகளையும் அவரது தஸ்பீகில் இணைக்க வைத்த ஒரு சக்தி வாய்ந்த மெல்லிசை குரல். தலைமைத்துவம், தீர்ப்பு மற்றும் போரில் அறிவு மற்றும் ஞானம். இரும்பை நெகிழ்வான கவசமாக வடிவமைக்கும் திறன், தனது வீரர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துதல். செல்வம், அரசாட்சி மற்றும் நபித்துவம் இருந்த போதிலும் தாவூத் தனது சொந்த கைகளால் தனது வாழ்க்கையை சம்பாதித்தார். பணிவு மற்றும் உழைப்பை கற்றுக் கொடுத்தார். நபிநாயகம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தனது சொந்த கைகளால் சம்பாதித்ததை விட சிறந்த உணவை யாரும் சாப்பிடுவதில்லை. ஓய்வு நாளின் மக்கள். அவரது ஆட்சி காலத்தில் அஷப் ஆல் சப்த் மக்கள் கடற்கரையோரத்தில் வசித்து வந்தனர். வேட்டையாடவோ அல்லது மீன்பிடிக்கவோ தடை செய்யப்பட்ட சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக வழிபட்டனர். ஆனாலும் சோதனை எழுந்தது. சிலர் கீழ்ப்படியவில்லை, மற்றவர்கள் அமைதியாக இருந்தனர். மேலும் சிலர் தவறு செய்வதற்கு எதிராக எச்சரித்தனர். அல்லாஹ்வின் கட்டளையை மீறியவர்கள் ஒரே இரவில் தண்டிக்கப்பட்டனர், குரங்குகளாக மாற்றப்பட்டனர். பாவத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்காதவர்களும் இதில் அடங்குவர். குரானில் பாதுகாக்கப்பட்டுள்ள இந்த கதை கீழ்ப்படியாமையின் விளைவுகளையும் தீமைக்கு எதிராக நிற்பதன் முக்கியத்துவத்தையும் நிரூபிக்கிறது. ஞானமும் சோதனைகளும். தாவூதின் வாழ்க்கை தெய்வீக சோதனைகளால் நிறைந்தது. ஒருமுறை இரண்டு ஆண்கள் ஒரு தகராறில் அவரது தொழுகை அறைக்குள் நுழைந்தனர். தாவூத் ஆரம்பத்தில் விரைவாக தீர்வு கூறினார். ஆனால் இரு தரப்பினரையும் முழுமையாக கேட்கவில்லை என்பதை உணர்ந்தார். இது அல்லாஹ்விடமிருந்து வந்த சோதனை என்று உணர்ந்து உடனடியாக மனம் திரும்பி நீதியை சரி செய்தார். விசுவாசிகளுக்கு பாடங்களை வழங்குவதற்கு தீர்க்கதரிசிகள் கூட மனித வரம்புகளை எதிர்கொள்கின்றனர். இந்த தருணங்களில் தாவூதின் பணிவு நியாயமான தீர்ப்பு மற்றும் பொறுப்பு கூறலுக்கு ஒரு முன்மாதிரியாக மாறியது. வழிபாடு மற்றும் நோன்பு. தாவூத் தனது வாழ்க்கையை வழிபாடு, தீர்ப்பு, கற்பித்தல் மற்றும் தனிப்பட்ட கவனிப்பு என பிரித்தார். அவர் நோன்பை கடைபிடித்தார். ஒவ்வொரு நாளும் நோன்பு நோற்றார். மேலும் ஆழ்ந்த இரவு தொழுகைகளை கடைபிடித்தார். இரவை ஆறு பகுதிகளாக பிரித்தார். பாதி தூக்கம், மூன்றில் ஒரு பங்கு தொழுது, மீண்டும் ஓய்வெடுத்து ஆன்மீக பக்தியை அதிகப்படுத்தினார். நபிநாயகம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமான நோன்பு தாவூதின் நோன்பு, மேலும் மிகவும் பிரியமான தொழுகை தாவூதின் தொழுகை. நன்றியுணர்வு மற்றும் தெய்வீக தயவு.
தாவூத் அடிக்கடி சிந்தித்தார், நன்றி செலுத்தும் திறன் கூட ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும்போது நான் எப்படி உனக்கு போதுமான அளவு நன்றி சொல்ல முடியும்? அல்லாஹ் வெளிப்படுத்தினான், எல்லா ஆசீர்வாதங்களையும் என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வது உண்மையான நன்றியுணர்வு. அவர் தெய்வீக உதவி, வலுவான படைகள், ஞானம், பேச்சுத்திறன் மற்றும் புரிதலை பெற்றார். அல்லாஹ் கூறுகிறான், நாங்கள் அவருடைய ராஜ்யத்தை பலப்படுத்தினோம், அவருக்கு ஞானத்தையும் சத்தியத்திற்கும் பொய்க்கும் இடையில் தீர்ப்பளிக்க தெளிவான பேச்சையும் கொடுத்தோம். இறப்பு மற்றும் மரபு. தாவூத் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்து நூறு வயதில் காலமானார். அவரது மகன் சுலைமான் அலைஹிசலாம் அரசாட்சி மற்றும் தீர்க்க தரிசனம் இரண்டையும் பெற்றார். மலக்குல் மவுத் வந்தார். தாவூத் அவரை நம்பிக்கையுடன் வரவேற்றார். அல்லாஹ்வுக்கு வாழ்நாள் முழுவதும் கீழ்ப்படிதலை காட்டினார். அவரது கபூர் ஜெருசலேமில் உள்ள மஸ்ஜித் அல் அக்ஸா அருகே உள்ளது. அவரது ஆட்சி நீதி, நம்பிக்கை மற்றும் பக்தியால் குறிக்கப்பட்டது. நபிதாவூத்தின் வாழ்க்கை ஒரு காலத்தால் அழியாத பாடம். ஒரு மேய்ப்பன் ராஜாவாக மாறினான். ஒரு போர் வீரன் தீர்க்கதரிசியாக மாறினார். நீதியுடன் ஆட்சி செய்தார். பக்தியுடன் வழிபட்டார். பணிவுடன் வாழ்ந்தார். விசுவாசிகள் அவரது நம்பிக்கை, தைரியம் மற்றும் அல்லாஹ்வின் மீதான அன்பை பின்பற்றுமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். வஸ்ஸலாம்.